ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்டர் விஷால் அவர்கள் லேட்டஸ்ட்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் ஆதிக் ரவிச்சந்திரன் கூட படம் பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் இருந்தும் அவர் மேலே நம்பிக்கை வச்சு நான் மார்க் ஆண்டனி படம் பண்ணேன். அது மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், என்னோட கெரியரில் அது ஒரு பெஸ்ட் படமாகவும் அமைஞ்சுது அப்படின்னு விஷால் அவர்கள் சொன்ன விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. மார்க் ஆண்டனி படத்துக்கு முன்னாடி அஜித் சார் கூட படம் பண்ண வேண்டியது, பட் அஜித் சாருக்கு நிறைய படம் கமிட் பண்ணதுனால அடுத்த படம் பண்ணிக்கலாம் அப்படின்னு மார்க் ஆண்டனி படத்தை எடுக்க சொல்லியிருக்காரு. அண்ட் மார்க் ஆண்டனி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சதுக்கு அப்புறம் நேராக அஜித் சார் கிட்ட வந்து நம்ம அடுத்த படம் பண்ணலாம்னு சொன்னதும் குட் பேட் அக்லி ரெடியாகி இப்போ குட் பேட் அக்லி படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு. ஏன்னா மார்க் ஆண்டனி முன்னாடி வரைக்கும் ஆதிக் ரவிச்சந்திரனோட எந்த படமும் பெருசா ஓடல. அதனால அவர் ஒரு ஃபிளாப் டைரக்டர் அப்படின்னு முத்திரை குத்தி வச்சிருந்தாங்க. பட் மார்க் ஆண்டனி படத்தை எடுத்து நான் ஒரு மிகப்பெரிய வெற்றி இயக்குனர் தான் அப்படின்னு பதிவு பண்ணாரு. அண்ட் அதுக்கப்புறம் அஜித் சாரை வச்சே டைரக்ட் பண்ணி இன்னும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்து இந்த இண்டஸ்ட்ரியில வெற்றி முத்திரையை பதிச்சாரு ஆதிக் ரவிச்சந்திரன். இப்ப இந்த நியூஸ் ட்ரெண்டாக அதிக காரணமே அடுத்த படம் அஜித் சார் கூட இணைய போறது உறுதியாகி இருக்கு அப்படின்னு நிறைய சினிமா ட்ராக்கர் சொல்லியிருக்காங்க. இதனால இப்ப இந்த நியூஸ்லாம் செம்மையா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஏன் வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆனா ஆதிக் ரவிச்சந்திரன் அவரோட பியூர் ஃபேன் பாய் சம்பவத்தை காமிச்சு வேற லெவல் பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு. அதனால நெக்ஸ்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் மேல மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. கண்டிப்பா அடுத்த படமும் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிப்பாரு அப்படின்றது 100% உறுதியா நம்ம எல்லாருக்குமே தெரியும். AK64 அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு நீங்க எவ்வளவு வெயிட் பண்றீங்கன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.